Hey hi, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம சென்னை சில்க்ஸில் சாரீஸ் அண்ட் சுடிதார்ஸ்லாம் மெட்டீரியல் என்ன ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த சாரீஸ் வந்து ஈச் பீசஸ் வந்து 195. இது வந்து 3 பீசஸ் வந்து 500 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து 195. ஸோ அதுலேயே வந்து ஒரு 200 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சும் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு எல்லா சாரீஸுமே. இந்த சாரீஸ் கொஞ்சம் விலை காஸ்ட்லியாக இருந்துச்சு. ஒரு 800 ரேஞ்சுக்கு ரெண்டு சாரீ வந்து 1500 ரூபான்னு இருந்துச்சு. இந்த சாரீஸ்லாமே வந்து எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. இதில் மிக்ஸ் அண்ட் மேட்சஸாக தான் எல்லாமே வந்து இருந்துச்சு. ஒரே ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து இல்லை அங்கே. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காட்டனு, நம்ம நார்மல் ஜார்ஜெட்டு, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து கலந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. 500 ரூபாய்க்கு வந்து நல்ல சூப்பரான ஒரு சாரீஸு, நல்லா அழகாக இருக்கும். சிம்பிளான ஃபங்க்ஷன்ஸ்க்கு எதுனா கட்டிட்டு போகிறதுக்கு கூட அழகாக இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன்ஸ்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸ்லலாம் சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு க்ரீன் கலர். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து இந்த சாரியுமே வந்து நல்லா இருந்துச்சு. இதுவும் அந்த 500 ரேஞ்சு தான். ஸோ நல்லா இருந்துச்சு. இந்த ஒயிட் கலர் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு ஃபேன்சியாக வந்து இருந்துச்சு இந்த சாரீ. 800 அந்த ரேஞ்சு. ஸோ எல்லாமே வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்த கிரேப் சில்க்கு, மார்பிள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம். இதெல்லாம் வந்து 400க்கே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய டிசைன்ஸு, நிறைய வந்து கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. நம்ம டெய்லி யூஸ்க்கெல்லாம் கட்டிக்கிறதுக்கெல்லாம் ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு. 395க்கெல்லாம் நல்லா பெஸ்ட் டீல் தான் இந்த சாரீஸ்லாம். அப்படியே கலெக்ஷன்ஸ் பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா வந்து காமிச்சிருக்கேன். எனக்கு எதெல்லாம் வந்து பிடிச்சிருக்கு, எதெல்லாம் வந்து யூனிக்காக இருக்கோ, நான் அந்த அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் வந்து அப்படியே வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இந்த ப்ளூலாம் வந்து பார்த்திங்கன்னா நிஜமாவே ரொம்ப வந்து பயங்கர எலிகண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு மாதிரி மிக்ஸ்டு மெட்டீரியல் மாதிரி இருந்துச்சு. பியூராக அந்த கிரேப் அந்த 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 மெட்டீரியல் மாதிரி இல்லை இது. ஸோ நல்லா இருந்துச்சு. இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்டர் வச்சுருந்தது வந்து ரொம்பவே வந்து க்யூட்டாக இருந்துச்சு. நம்ம சிம்பிளாக ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனால் இந்த சாரியெல்லாம் கட்டிக்கிட்டால் ஒரு மாதிரி லேசாகவும் இருக்கும், நல்லாவே வந்து இருக்கும். இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த ப்ரைஸ் ரேஞ்சு தான். 300, 400, 500 மேக்ஸிமம் அந்த அந்த ரேஞ்சு தான். ஸோ இதெல்லாம் வந்து 295 அந்த மாதிரி. இது எல்லாமே வந்து அந்த 295 ஆப்ஷன்ஸ் தான். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன். இது ஜஸ்ட்டு வந்து 195 தான் இந்த சாரீ. நிஜமாவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ஸோ இந்த சாரீ வந்து ஜஸ்ட்டு 295 தான். நல்லா இருந்துச்சு. இதுவும் அதே ப்ரைஸ் ரேஞ்ச் தான், 345 அந்த மாதிரி. இது ஒரு மாதிரி அந்த மார்பிள் மெட்டீரியல் இருக்கிற சாரீஸ் இது. ஸோ நல்லா தொட்டாவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரீஸ் வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா, ஸோ இதெல்லாம் மோர் ஆர்லெஸ் அதே ப்ரைஸ் ரேஞ்சு தான். 300, 400, 195 அந்த ரேஞ்சஸ் தான். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த சுடிதாரில் பார்க்கலாம். இது நிறைய இந்த காட்டன் சுடிதார்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா 650 to 1000க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரொம்பவே வந்து அழகழகாக நிறைய டிசைன்ஸில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் வந்து வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. கிளாத்தும் வந்து நல்லா இருந்துச்சு. டெய்லி யூஸ்க்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வெளியே போட்டுக்கிற மாதிரியான சுடிதார்ஸ், லைக் எதனா அக்கேஷனுக்கு போட்டுக்கிற மாதிரியான சுடிதார்ஸ், கொஞ்சம் வந்து லைட்டாக ஒர்க் வச்ச மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. அதுலேயே வந்து ஜஸ்ட்டு மிடில் மட்டும் ஒர்க் வச்ச மாதிரி இருந்துச்சு. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா காட்டன்லேயே வந்து சூப்பராகவே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. எம்ப்ராய்டரி டிசைன், அப்புறம் பெயிண்டிங் போட்ட மாதிரி எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த க்ரீன் கலர் இந்த கோபுரம் மாதிரி போட்ட டிசைன் இதெல்லாம் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒரு டெம்பிளுக்கெலாம் போனால் அழகாக வந்து போட்டுட்டு போகலாம். ஸோ எல்லாத்துலேயுமே இந்த ஷால் வந்து நல்லா சூப்பராக வந்து ஹைலைட்டடாக இருந்துச்சு. ஸோ நம்ம ஒரு சுடிதார்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் இந்த ஷால் வந்து அழகாக இருந்தால் தான் அந்த சுடிதாருக்கே வந்து அழகு. இது ரொம்ப விலை வந்து சீப்பாக தான் இருந்துச்சு. 500 சம்திங் தான் இருந்துச்சு இந்த சுடிதார். ஸோ ரொம்ப வந்து நல்லா இருந்துச்சு. இந்த மெட்டீரியலை பார்க்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் வந்து 500 சம்திங் தான். நம்ம ஆஃபீஸ் யூஸு, காலேஜ் யூஸு எல்லாத்துக்குமே வந்து போட்டுக்கலாம். இந்த இது வந்து அரௌண்ட் வந்து 600 அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சு. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்கேஷன்லலாம் வந்து எதாவது ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரியெல்லாம் வந்து போட்டுக்கலாம். இது மாதிரில வந்து நிறைய ஒயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஒயிட் வித் அதர் காம்பினேஷனு, இந்த மெரூனு, க்ரீனு இது கூட காம்பினேஷன்ஸ்லலாம் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ இது வந்து நம்ம எப்போவுமே இருக்கிற மாடல் தான் இது. ஸோ 995ன்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாடல் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக இருக்குது. ஒரு மாதிரி லெனினில் வந்து சுடிதார் வந்து வந்திருக்கு. ஸோ அதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து டிசைனர் மெட்டீரியல் இது. ஸோ நார்மலாக வந்து ஒரு 600லேருந்து 1000 அந்த ரேஞ்சுக்கும் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து 3000 வரைக்குமே வந்து நிறைய இது நல்லா இருந்துச்சு. ஸோ மறுபடியும் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து இந்த லெனின் சாரீ அப்படின்னு சொல்லிட்டு, லெனின் பிரிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரீஸ் போட்டிருந்தாங்க. லைக் இது ஒரு மாதிரி காட்டன் கலந்த மாதிரி. இதில் வந்து நம்மளுக்கு இப்போ சுடிதார் மெட்டீரியல்ஸும் வந்து நிறைய வருது. ஸோ அது மாதிரி வந்து இது சாரீஸும் வந்து நல்லா இருந்துச்சு. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கோல்டு ஷேட் போட்டு வந்து வந்துருந்துச்சு. ஸோ 1695 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய அந்த ரேக் ஃபுல்லாக வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. நிறைய காம்பினேஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு. ஸோ கட்டினாவும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு பட்டு புடவை கட்டுற இடத்துல இது வந்து லைட் வெயிட்டாக இருக்கும்னா இது மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இதெல்லாமே வந்து இது ஒரு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த சாரீ. ஸோ அதனால் வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி காமிச்சேன். 600 சம்திங் அந்த மாதிரி. ஸோ மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி காட்டன் கலந்த லெனின் காட்டன் மாதிரி கலந்த மாதிரி வந்து நல்லா இருந்துச்சு சாரீஸ்லாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் இல்லை. ஸோ ஆஃபரில் இருக்கிறது, ஆஃபரில் இல்லாமல் இருக்கிறது எல்லாமே கலந்து கலந்து தான் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம தான் வந்து பார்த்து எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த ப்ரைஸ் டேக் கிட்ட பார்த்திங்கன்னா அவங்களே வந்து இது 10%, 25% ஆஃபரா அந்த மாதிரி வந்து அவங்களே வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த காட்டன்லாம் வந்து நிறைய வந்து டிசைன்ஸ் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இது குரோம்பேட்டையில் இருக்கிற சென்னை சில்க்ஸில் வந்து எடுத்தது. ஸோ நீங்கள் வந்து போய் பாருங்கள், நல்லாயிருக்கு கலெக்ஷன்ஸ்லாம், ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.